கட்டையில் காசு கட்டையில் காசு கட்டையிலன்னு சொல்லி சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி கொஞ்ச நாள் ரெண்டு மூணு நாள் அங்கே ஏச்சியோ சேச்சி வந்து என் பிள்ளைகளோட அலைஞ்சு அலைஞ்சு செஞ்சேன் நான்.
ஆ ஆ கல்யாணம் முடிச்சிட்டீங்க?
பதினாறு.
பதினாறு சின்ன வயசுலேயே கல்யாணம் முடிச்சிட்டீங்க. பதினாறு வயசுலேயே கல்யாணம் முடிச்சாச்சு.
அதில் தான் அம்மா கதைக்கிறே இல்லை.
ஆ சோறு என்ன கறியும்? என்ன கறி? சோயா மீட் கறியா? ஆ யார் தந்த சோயா மீட்? ரைட் அக்கா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
கதைக்கே கொஞ்சம் சத்தமாக கதைங்க, நான் அப்போ கதைக்கிறது கேட்கும். எப்படி இருக்கிறீங்கள்?
நல்ல சுகம் அண்ணா.
நல்ல சுகமா? நல்ல சுகம் மாதிரி தெரியலையே. இப்போ நான் என் கதை கேட்க சொன்னீங்க, நிறைய கஷ்டங்கள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னெல்லாம் சொன்ன நீங்கள்.
ஆமாண்ணா.
நான் சொல்லிக்க என்ன நல்ல சுகமாக இருக்கிற மட்டும் தான் சொல்லி பழகிட்டேன் எங்களுக்கு அதேமா. சரி ஓகே. என்னென்னா இப்போ உங்களோட குடும்ப நிலவரம் சம்மந்தமாக சொல்லுங்கள். இப்போ வீட்டில் யார் யார், கணவர் என்ன செய்கிறார் சம்மந்தமாக?
கணவர் கூலி வேலை தானே செய்கிறேன்.
ஆ
சரியான கஷ்டமும் கரண்டும் இல்லை, தண்ணி இப்போ கொஞ்ச நாள் தான் அம்மா கிட்ட கொஞ்சம் இது வாங்கி எடுத்தது, காசு போட்டு எடுத்தது.
ஆமாம் ஆமாம்
சரியான கஷ்டமும் கிச்சன் ஒழுங்கான கிச்சன் இல்லையண்ணா.
ஆமாம். ஓகே.
டோட்டலாக தண்ணி ஒழுகு இரவுக்கு மழை பெஞ்சால் கஷ்டம்.
ஆ சரி, நாங்கள் இப்போ உங்களோட வீட்டு தேவை சம்மந்தமாக கதைப்போம். என்னென்னு சொல்லி உள்ளுக்கு இப்போ போய் பார்த்தா தானே அது சம்மந்தமாக இப்போ வீடியோ பார்க்குறாக்களுக்கு விளங்கும்.
ஓ
இப்போ நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், இப்போ கணவர் என்ன கூலி வேலை செய்கிறாரா?
ஓ கூலி வேலை.
ஆ என்ன கூலி வேலைண்டா என்னென்ன வேலைகளுக்கு போகிறவர்?
யாரும் எதுவும் மேசன் வேலை, கடைத்தொழில் வேலை அதுகளுக்கு போகிறது.
ஆ எல்லாத்துக்கும் போவார்.
ஓ ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறு அப்படி கொடுப்பாங்க.
போனால் என்ன எவ்வளோ சம்பளம் முதல் கொடுப்பாங்க? அந்த வேலைகளை பொறுத்து சம்பளம் கொடுப்பாங்க.
ஓ
இப்போ நீங்கள் என்ன வேலைகளுக்கும் போகிறதா?
இல்லை வீட்டோட தான்.
இல்லை, வீட்டோட தான். வேறு ஒரு ஆள் இதெல்லாம் உங்களுக்கு இப்போ அந்த சிவிஎம் போய் கொண்டிருக்கு.
ஓ
மற்ற உங்களுக்கு அந்த கியூஆர் காசுகள் அந்த நடைமுறை கொடுப்பேன் எவ்வளவு?
அதில் ஐயாயிரம் பாராண்ணா.
ஆ ஆ உடுப்பு செலவுண்டு, உடுப்பு செலவுண்டு உங்களோட சின்ன ஆக்களுக்கு உங்களோட தேவை எல்லா தேவையில்லை அப்படியா?
அது உடுப்பு செலவுகளுக்கு எடுக்கிறது. உடுப்பு செலவுண்டா பிள்ளைகள சி சின்ன ஆக்களுக்கு. ஓ
ஐஸ்கிரீம் குடிப்போம். ஐஸ்கிரீம் ம் ஐஸ்கிரீம் மறையும் மறையும். ஐஸ்கிரீம் கிடச்சிட்டேன்னா அப்போ இங்கே பாருங்க பாப்போம். ஐஸ்கிரீம் ருசியாக இருக்கா? சரி குடிங்க, நாங்கள் அம்மாவோட காய்ச்சிட்டு வரோமா.
சரி அக்கா, ஓகே. என்னென்னு சொன்னாலும் சத்தம் இடையில வந்ததால் கொஞ்சம் நாங்கள் நிப்பாட்டியாச்சு.
ம்.
இப்போ இவா தான் மூத்தவா என்ன உங்களோட?
ஓ.
இவாக்கு எத்தனை வயசு?
இவங்க நாலு வயசு.
நாலு வயசு. என்ன பேர் ஆளுக்கு?
கிருசிகா.
கிருசிகா. ஓகே. இவர் ஆம்பளை பிள்ளையா?
ஓ.
ஆ, இப்போ இவருக்கு எத்தனை வயசு?
இவருக்கு இப்போ ரெண்டு மாதமும் பத்து நாள்.
ரெண்டு மாதம் பத்து நாள். ஆ, இப்போ இந்த வீட்டுக்கு தான் இருக்கிறீங்க இவரையும் வச்சுக்கொண்டு.
ஓ. ஓ.
சரியான வெக்கையாமல் இருக்கும் வேணாக்கா. இப்போ இந்த வெள்ள நேரம் எல்லாம் என்ன செய்த நீங்கள்?
வெளியில் வெள்ளம் நேரமெல்லாம் வீட்டுக்கு தானே. வெள்ளம் வந்து ஏறினது வீட்டுக்கான் இருந்தேன் நாங்கள்.
வீட்டுக்கு ஏறிட்டா வெள்ளம்?
ஓ, வீட்டுக்கெல்லாம் வரணும், வீட்டுக்கான் இருந்தேன் நாங்கள்.
ஆ, அப்படியே அப்போ இடம் பேர்ந்து போகிற இடங்கள் இப்படி ஒன்றும் போயில்லையா? இந்த ஸ்கூலுக்கு அதுண்டு இங்கே தானே இருந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு.
இல்லை. ஓ, இங்கேயே தான் இருந்தேன்.
இந்த மழை நேரங்கள் தண்ணி அதுகள் குழந்தைகளுக்கு பிரச்சனை இல்லை, சின்ன ஆக்களும் இல்லை அவைகள்.
சின்னாக்கள் தானே வீட்டுக்கு ஒளியினது மேலே தரப்பால் போட்டது. அம்மா கிட்ட வாங்கி போட்ட தரப்பால்.
ஆ, வீடு வீடு ஒழுக்கா இது?
ஓ.
ஆ, பாப்பமா இருக்கா வீடு?
ஓ.
வா, பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன சின்ன அறை தானே, ஒரு பத்துக்கு பத்து ரூம் தான் சொல்லலாம். இதுக்குள்ளானும் கூட சிவிஎம் வாழ்க்கையெல்லாம் போகுது என்ன?
ஓ.
நாலு பேரும் இந்த வீட்டுக்குள்ளே தான். முகட்டோடு இல்லைனாக்கா
ஓ, மேட்டோட இல்லை, மேலே தரப்பால் போட்டு அம்மா கிட்ட வாங்கி போட்டிருக்கு மேட்டோட.
மேலே தரப்பாலாம் போட்டிருக்கு. என்னண்டு?
அம்மா கிட்ட மேட்டோட வாங்கி போட்டேன். மேட்டோட இல்லை, தரப்பால் போட்டிருந்தா அதெல்லாம் உக்கி எல்லாம் தண்டிட்டுது.
ஆ ஆ
அம்மா கிட்ட இது உழைக்கிற காசுல கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் பிடிச்சி வாங்கி போ.
ம் சரி வாங்க, வழியில் இந்த கிளியர் இல்லாமல் இருக்கு.
ஆ.
இதான உங்களோட கிச்சன் என்ன?
ஓமண்ணா.
ஓப்பன் கிச்சன் என்னக்கா?
ஓ.
பாருங்கோ நிலைமையை, திறந்த வழி கிச்சன். மழை வெள்ளம் வந்துண்டெல்லாம் இந்த வீட்டுக்கால சும்மா சண்டை வாட்டுக்கு ஓடி தெரியும். அப்படியான ஒரு நிலைமை. என்ன இந்த கிச்சனை திருத்தறக்குரிய வழி ஒன்றும் செய்யலையா நீங்கள்?
இல்லை அண்ணா, என்ன என்ன செய்கிறது, கஷ்டமாக கிடக்குது.
அப்படியா? இப்போ இது நார்மலாக செய்கிறேன்னு சொன்னால் என்ன எவ்வளோ வரும் தெரியல என்ன?
தெரியலையே.
ஒரு எஸ்டிமேஷன் ஒன்று போட்டு பார்த்தா தான் தெரியும் என்ன.
ஓ.
இப்போ பெரிய அளவில் இல்லாட்டி சும்மா நீங்கள் இப்போ இந்த அடைச்சிருக்கிற அளவு கண்டாலும் சின்னனா என்ன ஒரு அரைச்சி வர வச்சு விட்டாலும் பெரிய ஒரு இதாக இருக்குமே நிலத்தை இழுத்து போட்டு.
ஓ. ஓ.
சரி பார்ப்போம். ஓகே, இப்போ என்ன நீங்கள் மெயினாக என்ன உங்களோட தேவை? எனக்கு நீங்கள் கதை கேட்க சொன்ன நீங்கள் ரெண்டு மூணு தேவைகள் மெயினாக இருக்குன்னு சொல்லி சொன்ன நீங்கள். என்ன தேவை? ஒன்று வந்து இந்த கிச்சன் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது, கரண்ட் பிரச்சனைன்னு சொல்லி சொன்னீங்க.
ஓ, மற்ற கரண்ட் உண்டு.
கரண்ட் என்ன பிரச்சனை? வீட்டுக்கு வயரிங் எல்லாம் செய்து முடிச்சிட்டீங்க.
ஓ.
இந்த இதில் இருந்து இதில் ஒரு லைன் இழுக்கிறதுக்கு
நாற்பத்தாறு லட்சம் கேட்குறாங்க.
நாற்பத்தி ஆறாயிரத்தி லட்சம் ரூபா கேட்குறாங்க. இப்போ அது அந்த காசு இல்லாதால் இப்போ நீங்கள் கரண்ட் லைன் எடுக்கல. அந்த காசை கட்டினா அந்த லைன் வந்து இழுத்துட்டு போவாங்க வேணா.
ஓ.
மற்றது
இலவசமாக கேட்ட நாங்கள் போடுறோன்னு சொல்லி டக்ளஸ் எல்லாம் சொல்லி கேட்டு நாங்கள்.
ஆ
அங்கே எங்கள் பிள்ளைகளை கொண்டு தெரியல தானே, அப்போ அதோட விட்டுட்டேன்.
ஆ வேற இல்லை.
அவையெல்லாம் தெரியல.
வேறு இழுக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்களா இல்லை என்ன அந்த காசு கட்டினா தான் இழுப்பாங்களா? அப்படியா?
காசு இப்போ எங்களை வெட்டிட்டான், வேறு யாக்களை மாற்றி கொடுத்துட்டீங்க.
வேறு யாக்களுக்கு மாற்றி கொடுத்துட்டாங்களா?
ஓ வேறு வேறு யாக்களுக்கு நாங்கள் கோல் எடுத்தது, கோல் எடுக்க கட்டுறோம், கட்டையில் காசு கட்டையில் காசு கட்டையிலன்னு சொல்லி சொல்லி போய் சொல்லி போய் சொல்லி கொஞ்ச நாள் ரெண்டு மூணு நாள் அங்கே ஏச்சியோ சேச்சி வந்து என் பிள்ளைகளோட அலைஞ்சு அலைஞ்சு திரிஞ்சேன் நான்.
என்னத்துக்காக? ஆ ஆ
அதால் போயிடலாம், அது விட்டுட்டேன் அப்படியே.
அப்படியே. ஓகே. இப்போ வாக்கு என்ன படிப்புக்கு ஏதோ காசுகள் செலவு இருக்குன்னு சொல்லி சொன்னீங்களா சின்ன ஆளுக்கு? என்ன வாக்கு செலவு?
ஓ நர்சரிக்கு ஓ
நர்சரிக்கா? நர்சரிக்கு என்ன கட்டணும் காசு?
மாத காசு கட்டணும்
மாதம் அதை எவ்வளோ கட்டுறது?
முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா. அதே உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படியா?
கஷ்டம் தான் சாப்பாட்டுக்கு எடுக்கிறது, போக்குவரத்துக்கு எடுக்கிறது, உடுப்பு செலவுக்கு அதுகளுக்கு எடுக்கிறது.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், பெரிய பிரச்சனை தான். என்ன ம் என்ன விடுங்க. தங்காவா கதைப்பீங்களா? என்ன பேர் பிள்ளைக்கு?
கிருசியா.
என்ன பேர்?
கிருசியா.
கிருசிகா. ஓகே, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
நாலாம் ஆண்டு.
நாலாம் ஆண்டா?
நேசரி
நர்சரி. நர்சரியில் படிக்கிறீங்க. நாலு வயசா பிள்ளைக்கு?
ஓ.
நல்ல வடிவாக இருக்கிறீங்களா? இல்லை முடியல வளர்த்து? ஆ முடியல நீளமாக வளர்த்து கருப்பண்டாலும் கஸ்தூரி என்ன வேணும் நல்லா கியூட்டாக இருக்கிறாள். என்ன சரி, என்ன சாப்பிட்டீங்களா மத்தியானம்? என்ன சாப்பிட்டு நீங்கள்?
சோறு.
இங்கே இங்கே பார்த்து கதைங்க.
சோறு.
சோறா சாப்பிட்ட நீங்கள்? சோறும் என்ன கறியும்? என்ன கறி?
சோயா மச்சி.
சோயா மீட் கறியா?
ம்.
ஆ, யார் தந்த சோயா மீட்?
அம்மா காய்ச்சி தந்த.
அம்மா காய்ச்சி தந்தவா? நல்லா இருந்ததா? ருசியாக இருந்ததா? என்ன ஐஸ்கிரீம் காணாதா பிள்ளைக்கு? காணுமா? காணுமா? சரி, இப்போ இப்போ ஐஸ்கிரீம் அந்த வாகனம் போயிட்டல்லோ, அடுத்த வாரம் பெரிய பிள்ளைக்கு மாமா பண்ணிட்டு வாரேன். சரியா? அந்த பெரிய பாக்ஸில் வரும் ஐஸ்கிரீம், அது பண்ணிட்டு வந்து தாரேன். சரியா? Okay, good. Okay, சரியா? ரைட்டு. வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் தான் நிற்கிறோம். அதாவது ஆனையிறவு பகுதி. உங்களுக்கு தெரியும், பல களங்கள் பல வரலாறுகளை கொண்ட அந்த இடம்தான் இந்த ஆனையிறவுன்றது வந்து. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடை பார்க்க உங்களுக்கு நம்ம தெரியும், ஒரு பத்துக்கு பத்து வெறுமனே ஒரு பத்துக்கு பத்து ரூமுக்கு மேலே அது ஏதோ இதை விட ஏதோ தற்காலிகமான வீடுகள் தான் எத்தனையோ குடும்பங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கு. அது அடுத்த கட்டம். ஆனால் உண்மையாக வந்து ஒரு சின்ன வீட்டுக்குள்ளே பாருங்க, இந்த சின்னால் பிறந்து இப்போ தான் ரெண்டு மாதம் ரெண்டு ரெண்டரை மாதம்னு சொல்லி சொல்லியிருந்தவா அந்த பிள்ளையை வச்சுக்கொண்டு இல்லை மழை நேரம்ன்றதால வந்து இப்போ அந்த வீட்டு வந்து சரியாக உழுவுதுன்னு சொல்லி சொல்லியிருந்தவாக்கா. இப்போ மேலே சும்மா டெம்பரரியாக தான் தரப்பாலையை போட்டு வச்சிருக்கிறோம்.
இப்போ உண்மையாக வந்து அதையும் அவைக்கு செய்து கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு. ரெண்டு பேருமே சின்ன ஆட்கள், அதை விட சின்ன ஒரு வீடு, அதுக்குள்ளே தான் சமையலுக்கு மேல் எல்லாமே நடந்து கொண்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா தான் கிச்சனும் வந்து ஒரு ஓப்பனான ஒரு பகுதியாக இருக்குது. அதுவும் வந்து ஒரு ப்ராப்பராக இல்லை. ஒரு மழை வந்து ஒரு கொஞ்சம் கூட பெஞ்சால் கூட அதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக தண்ணி நிற்கும். அதில் வந்து எதையுமே செய்யலாது. இப்போ வீட்டுக்குள்ளே நான் இதுகளையும் சமையல் படுக்கிறது எல்லாமே அதுக்குள்ளே தான் செய்கிறது. இப்போ இந்த சுகாதார ரீதியாக வந்து பார்த்தா அந்த பிள்ளைக்கும் சரியான கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒரு ரெண்டரை மாதம் தான் அதுக்குள்ளே வந்து புகைகள் அதில் இருக்க வந்து கொஞ்சம் சரியான ஒரு கஷ்டமான ஒரு இறுக்கமான நிலைமை. ஏனென்றால் அந்த அக்கா வந்து மிக பிரதானமாக ரெண்டு தேவையை வந்து சொல்லியிருந்தவா. ஒன்று வந்து அந்த வயரிங் எல்லாம் இந்த வீட்டுக்கு செய்துட்டோம். அப்போ இந்த இதுலேருந்து இந்த லைன் வந்து இந்த மேலே இருந்து ஒரு பத்து மீட்டர் வயர் இழுத்து விட்டால் அவைக்கு அந்த கரண்ட் கிடச்சிடும். ஆனால் அதை வந்து மின்சார சபையால் தான் அதை வந்து செய்வாங்க. அவங்க வந்து அந்த கரண்ட் லைன் இழுத்து கொடுக்குறதுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறாயிரத்தி சொச்சம் ரூபாய் ஏதோ கேட்குறாங்களாம்னு சொல்லி அக்கா சொன்னோம். அவ்வளோமே அப்படி தான் அந்த ரேட் தான் போகுது. அதை விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவைக்கு அடுத்ததாக வந்து இந்த கிச்சன் வந்து மிகப்பெரிய ஒரு தேவையாக இருக்குது. நான் நினைக்கிறேன் அது பெரிய அளவில் வந்து செலவுகள் இருக்காது. சின்னதாக நாங்கள் அவைக்கு ஒரு அரைச்சுவர் கட்டி மேலே ஒரு நாலோ அஞ்சு சீட்டை போட்டு சைட்டால் ஒரு ஒரு பொறி மாதிரி ஒன்றை இறக்கி சின்னதாக கட்டி கொடுத்தா கூட அது ஒரு பெரிய ஒரு பெரிய யோசனமாக இருக்கும். இந்த மழை நேரம் வந்து பெரிய ஒரு வரமாக இருக்கும்ன்றதான் என்னுடைய தயவான வேண்டுகோள். அதை விட வந்து மேலே சீட்டு அதுகளும் ஒழுகி கொண்டிருக்குன்னு சொன்னோம், அதுகளுக்கும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. இப்போ என்னென்னு சொன்னால் யாராலையும் தனியாக ஒரு ஆளால் வந்து இதை செய்ய முடியாட்டியும் உங்களால் வந்து ரெண்டு மூணு பேர் சேர்ந்து அல்லது உங்களால் குறிப்பிட்ட அளவு உதவிகளை வந்து செய்தீங்கன்னு சொன்னால் நான் வேறு யார்கிட்டையும் பர்சனலாக கதைச்சு மேலதிகமாக தேவைப்படுற உதவிகளை வந்து செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் அந்த அக்காவுக்கு வந்து ஏதாவது உதவி செய்ய முடிஞ்சால் கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்க. உண்மையாகவே வந்து ஒரு இந்த வீட்டையும் அவன் நிலைமையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நிறைய சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே விளங்கும்னு சொல்லி நினைக்கிறேன். சரி அக்கா, இதை விட மேலதிகமாக எதுவும் சொல்ல வேண்டியிருக்கா உங்களுக்கு?
என்னன்னா கடை ஒன்று போட வேண்டிய ஆசையாக இருக்குண்ணா. ஆசை கொஞ்சம் எத்தனை ஒரு போன இதுக்குள்ளேருந்து ஆசை கடை ஒன்று கட்டணுமெண்டு.
கொஞ்சம் என்னென்ன கடை ஒன்று கட்டணுமாண்டு? ஆ, கடை என்ன கட்டணுமாண்டா இல்லை உங்களோட அந்த வீட்டோடைய வச்சு மாதிரி அப்படியா?
இல்லைண்ணா, ரோட்டு சைடில் இருந்து ஆக்கள் போய் சும்மா பலசர கடை மாதிரி.
ஆ, அது இப்போ ரோடு சைடில் நீங்கள் அதில் கடைகள் கட்டி செய்யலாம், அதில் கட்டி செய்யலாம்.
ஓ
அது இப்போ என்னண்டு உங்களோட ஐடியா சொல்லுங்கள், எனக்கு விளங்கல.
எனக்கு என்னென்னா அந்த ரோட்டுகளை சும்மா கொட்டல் மாதிரி போட்டு
ஓ, ஹோட்டல் மாதிரி போட்டு என்ன அதில் விற்க போகிறீங்க? இப்போ ஆ, அப்படி அதை விற்கலாம்ன்றீங்க.
வெத்தலை அதுகள் பலசர கடை மாதிரி இந்த அரிசி சாமான் அதுகள் மாதிரி.
இதில் என்ன உங்களுக்கு என்ன இப்போ நான் நினைக்கிறேன் இந்த இதுக்குள்ளேயே கொஞ்சம் குறிப்பிட்ட அளவு குடும்பம் தான் இருக்குது.
ஓ
இப்போ இந்த ஏனையின் ரோட்டுன்றதால அதில் போராக்கள் வராக்கள் வாங்குவாங்கன்றீங்களா, இல்லை இதுக்குள்ளே குடும்பங்கள் இருக்கா அதுக்குள்ளே?
ஓ இல்லை, இது இது இவ்வளோ தான் இதுக்குள்ள குடும்பம் இருக்கணும்.
ஓ
போகிற வார ஆக்கள் எங்கடாகலாமாங்கிற மாதிரி.
ஓ, அதில் என்ன போட்டால் கூட ஒரு நாளைக்கு வருமானம் நினைக்கிறீங்க லாபம்?
இவர் சர்வத்து கடை போடணும்னு இருந்தது.
ஆ
அப்போ திடீரெண்டு இவர் கை வட்டு தலை வட்டு கை ரெண்டு நேரம் அப்படி இழுத்தோன்னே அவர் கையொன்று ரெண்டு கையும் இயங்காது.
ஆ ஆ, அதால் சர்வத்துக்காக போடுறத விட்டுட்டீங்க, அந்த அந்த பிளானை விட்டாச்சு.
ஓ வேலாது. ஓ
இப்போ என்ன கடை போட்டால் அதில் ஒரு அளவு உழைக்கலாம் பண்ணுறீங்க. ஒரு நாளைக்கு அஞ்சூறு ரெண்டாலும் வருமா அதில் லாபம்?
ஓ ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர்
ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு வருமா? ஆ, அதை மொத்தம் கூட தங்கா அதை மொத்தீங்கன்னா அம்மா காய்க்கிற கேட்காம விட்டு.
மாற்ற கூட.
என்னென்னு சொன்னாலுக்கா இப்போ இதுக்குள்ளே வந்து பெருசாக குடும்பம் இல்லைன்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஓ
அதோட வந்து இப்போ ஏனையின் ரோட்டில் வந்து போகிறாக்கள் அதில் நின்று இப்போ இதில் பெரிய லெவலில் சாமான்கள் அதில் வாங்கி கொண்டு போக மாட்டோம். இதுக்குள்ளே கொஞ்சம் குடும்பங்கள் இருக்குமா இருந்துன்னு சொன்னால் நீங்கள் அதை டார்கெட் பண்ணி அதில் போடலாம்.
ஓ
ஓகே, இப்போ உங்களுக்கு தான் தெரியும். இப்போ அதில் போட்டால் லாபம் பெருமான்னு நீங்கள் நம்புறீங்க அப்படியா?
ஓ
இப்போ நீங்கள் எல்லாம் கடைக்கு எங்கே போடுறீங்க?
கடைக்கு பரந்தானே தான் போகிறோம்.
எல்லாரும் இப்போ இதுக்குள்ள இருக்காக்கெல்லாம் பிறந்தனுக்கு தான். ஆ, மற்ற இப்போ அந்த சீசனுகளுக்கு சோளம், இளநீ அப்படியானதுகள் போட்டாலும் நல்லா ஓடும் என்ன பழங்கள்.
ஓ
சரி, ஆ சரி அக்கா, இப்போ அந்த சம்மந்தமாகவும் பார்ப்போம்.
வெயில் காலம் தானே.
இப்போ அதுக்கு மேலாவது இப்போ உங்களுக்கு கடை ஒன்று போட்டு சும்மா நார்மலாக அதுக்குள்ள கொஞ்சம் சாமான்கள் போட்டு தரதுக்கு யாராவது உதவி கிடைச்சதுன்னு சொல்லி சொன்னால் அதை இன்னும் நான் ஏற்படுத்தி தரேன்.
சரி.
மிக முக்கியமாக உங்களுக்கு அந்த கிச்சனும் கரண்ட் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ஓ
அந்த முகடும் பிரச்சனை.
ம்
சரி, ஓகே, மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம் உறவுகளே. இந்த குடும்பத்தின் நிலைமை சம்பந்தமாக ஒரு இளம் குடும்பம். நான் நினைக்கிறேன் அக்காவுக்கு எத்தனை வயசு உங்களுக்கு?
இருபத்தொன்று
இருபத்தி ஒன்றா? ஆ, அப்போ எத்தனை வயசில் கல்யாணம் முடிச்சிட்டீங்க?
பதினாறு.
பதினாறு. சின்ன வயசுலேயே கல்யாணம் முடிச்சிட்டீங்க. பதினாறு வயசுலேயே கல்யாணம் முடிச்சாச்சு.
அதில் தான் அம்மா கதைக்கிறே இல்லை.
ஆ, இப்போ அதால் வந்து அவை மூலமான உதவிகளும் உங்களுக்கு இல்லை.
ம்
பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இளம் வயது திருமண திருமணம் சிறு வயதிலேயே வந்து அவ திருமணம் முடிச்சிட்டுனா இப்போ ரெண்டு பெரிய ஆட்கள் பாருங்க, ஒரு ஆள் பெரிய ஆள், மற்றவா சின்ன பிள்ளை இருக்கணும். உண்மையை வந்து சரியாக ஒரு இறுக்கமான நிலைமையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். அவையின் அந்த தேவைகளை வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய ஆட்களாக இருந்தால் கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க நாங்களும் தயாராக இருக்கிறோம். சரியக்கா, போயிட்டு வரோம். ஏதாவது சந்தோஷமான செய்தி கிடைச்சதுன்னு சொன்னால் திரும்ப வந்து உங்களை சந்திக்கிறோம். சரியா?
ஆ சரி, நன்றி வணக்கம்.
ஓகே, நன்றி உறவுகளே.